Rajapalayam மக்களுக்கு அன்பான வணக்கம். நாம இன்னைக்கு சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த சுதந்திரத்துக்காக போராடிய விடுதலை போராட்ட தியாகிகள் தான். அதுல ரொம்ப முக்கியமானவர் கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், ஆங்கில ஏகாதிபத்தியத்தை குத்தி பார்த்த வைர ஊசியான ஐயா வ.உ.சி அவர்கள். அவருடைய நினைவை போற்றும் வகையில நம்ம Rajapalayam த்துல 11 அடி உயரத்துல ஒரு வெண்கல சிலையை நிறுவ இருக்கிறாங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை 4 மணிக்கு நம்ம பஞ்சு மார்க்கெட் பக்கத்துல இருக்கிற வ.உ.சி கலையரங்கில் இந்த விழா நடைபெற இருக்கிறது. அரசியல் தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க. தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலை துறந்து தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்து இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற ஒரே சுதந்திர போராட்ட தியாகி நம்ம ஐயா வ.உ.சி அவர்கள் தான். அவங்களுக்காக ஒரு விழா நம்ம ஊர்ல நடைபெறும் போது நாம எல்லாரும் அந்த நேரத்துல அங்க இருந்து அவருடைய தியாகத்தை போற்ற வேண்டும். அதனால Rajapalayam த்துல இருக்கிற எல்லா மக்களும் அந்த விழால வந்து கலந்துக்கணும்னு அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.